ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பூவில் ஒரு வடை பார்க்க போகிறோம். அது என்ன வடைன்னா வாழைப்பூ வடை பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். Thank you. உணவே மருந்து. Thank you.
இப்போ வாழைப்பூ வடைக்கு நம்ம ஃபஸ்ட்டு பருப்பை ஊற வச்சிடலாம். ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு, அரை கிளாஸ் பட்டாணி பருப்பு, ரெண்டையும் ஊற வச்சிடலாம். எதுக்கு பட்டாணி பருப்பு நல்லா போடுறோன்னா நல்லா முறு பருப்பாக இருக்கும், அதனால் பட்டாணி பருப்பு போடுறோம். அது இது கொஞ்சம் கடலைப்பருப்பு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் பட்டையாக லைட்டாக பட்டையாக இருக்கும். சரிங்களா? இது நல்லா முறுமுறுப்பு போடுறதுக்கு அரை கிளாஸ் பட்டாணி பருப்பு, ஒரு கிளாஸ் கடலைப்பருப்புனா அரை கிளாஸ் பட்டாணி பருப்பு போடுங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது இப்போ ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊறட்டும். இப்போ இந்த பட்டாணி பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே வடிகட்டிடலாம். இப்போ வாழைப்பூ வடை ரெடி பண்ண போகிறோம். அதனால வாழைப்பூ வடை மாவு ரெடி பண்ணிட்டு அந்த பருப்பை நான் அரைச்சிட்டேன். பாருங்க, வாழைப்பூ இருக்குது. இதை வந்து நான் இப்போ கட் பண்ண போகிறேன். நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் மிசம்லா ரெடி பண்ணுறேன். இப்போ என்னென்ன இது கட் பண்ணுறது எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ நம்ம வாழைப்பூ வடை மாவு ரெடி பண்ண வாழைப்பூ வடை ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்குள்ள மாவு நான் அரைச்சி வச்சுட்டேன். இது மாதிரி நல்லா கரெக்டான பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இப்போ நான் தேவையான இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லா பொடிசாக நறுக்குன வெங்காயம், பொடிசாக நறுக்குன பச்சை மிளகாய், நல்லா நறுக்கி வச்ச கருவேப்பிலை, இது அப்படியே நான் போட்டுறேன். சரிங்களா? இதை போட்டுட்டேன். அடுத்து தேவையான பொருட்கள் பொடிதாக நறுக்கின கொத்தமல்லி தழை, சிறிதளவு கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள், சிறிதளவு தேவையான அளவு மஞ்சத்தூள், இதையும் நான் போட்டுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், இது ஜீரக பவுடர், லைட்டாக ஜீரக பவுடர் போட்டுக்க, நல்லா இருக்கும், ஸ்மெல்லாக நல்லா இருக்கும், நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், நல்லா பொடிதான் நறுக்குன வாழைப்பூ. வாழைப்பூ தான் ஜாஸ்தியாக போடணும், வாழைப்பூ வடை இல்லை, அதனால நம்ம ஜாஸ்தியாக போடணும். இந்த வாழைப்பூ நல்லா பொருசாக நறுக்குங்க, ஏன்னா ரொம்ப போட்டால் கூட தட்டும் போது கரெக்டாக ஷேப் வராது, கரெக்டாக வராது. இது மாதிரி பொருசாக நறுக்கங்க. வாழைப்பூ ஜாஸ்தியாக நான் போடுறேன். அடுத்து என்ன போடுறேன் போகிறேன், இந்த பூண்டு இடித்து போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால இடிச்சு போட போகிறேன் பூண்டு.
இப்போ நல்லா இடிச்சாச்சு. இந்த பூண்டு, இடித்த பூண்டை வந்து அப்படியே இதில் போட சேர்த்துக்கலாம். இதில் ஒன்று ரெண்டு தோல் மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க. ஏன்னா நம்ம அந்த வடை போடும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் போட்டுருங்க. கொஞ்சோண்டு சோம்பு போடுங்க, சிறிதளவு சோம்பு போட்டுங்க தேவையான அளவு. இதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டிதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எதுக்கு அந்த மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆகாமல் இருக்கும், நல்லா சூப்பராக கலர் எடுத்து கொடுக்கும். அதனால இப்போ நான் கடாயும் பற்ற வச்சுட்டேன். அங்கே எண்ணெய் ஊற்றி, சட்டியில் எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். அது எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் லைட்டாக உப்பு பார்த்துக்குங்க. நீங்கள் அப்படியே எடுத்து உப்பு பார்த்துக்குங்க. உப்பு லைட்டாக பத்தல, நான் சிறிதளவு உப்பு போட்டுக்கிறேன். இது அப்படியே ஒரு பால்ஸ் மாதிரி இது மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி பிடிச்சிட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இது மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சா போதும். சின்ன வடையாக தான் போட போகிறேன். அதனால் இது மாதிரி பிடிச்சிட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இது மாதிரி தட்டிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்கக்கூடாது, இது மாதிரி இருந்தால் போதும். இது மாதிரி போட்டு நல்லா இது போட்டுங்க. ஆயில் நல்லா சூடாக தான் இருக்குது. ரொம்ப பொறுமையாக போடக்கூடாது, டக்கு டக்கு நான் பால்ஸ் ஆல்ரெடி ரெடியாக பண்ணி வச்சுருக்கோம். அதனால் சீக்கிரமாக அதில் போட்டுடலாம். ஏன்னா பால்ஸ் ரெடி பண்ணாமல் இருந்தால் தான் லேட்டாகும். அதனால் பால்ஸ் ரெடியாக இருக்குது, அப்படியே போட்டுடலாம். நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையோட சேர்த்து ஒரு மசாலா டீ குடித்தா நல்லா இருக்குன்ட்டு 2 ஏலக்காய் இடித்து போடுறேன். அப்புறம் வந்து புதினா, இது மாதிரி மசாலா டீ குடிச்சிருக்கீங்களா? புதினா 2 ஒரு 5-6 தலை போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக போட்டுடுறேன். இப்போ தேவையான அளவு டீ தூள் போட்டுறேன். இது நல்லா இதாகட்டும், சூப்பராக இருக்கும். இந்த வடையோட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால நல்லா ரெடி ஆனோன்னு நான் காமிக்கிறேன். பாருங்க, வடை சூடான வடை ரெடி. அதோட ஒரு டீ வச்சு குடிச்சா சூப்பராக இருக்குன்னு நினைச்சேன். இப்போ அந்த டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டு யூஸ் பண்ண மெயினாக உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இது நாட்டு சர்க்கரை, சுகர், இது சர்க்கரை யூஸ் பண்ணல, இது நாட்டு சர்க்கரை போட்டு இந்த மசாலா டீ குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாவ், வாழைப்பூ வடை டீ, மசாலா டீ ரெடி. இது மாதிரி ஈவினிங் நேரத்தில் மழை வர மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். இப்போ நான் அப்படியே சாப்பிட போகிறேன். ஓகே, வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். Thank you. Next வீடியோஸில் பார்க்கலாம்.